என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். மற்றவரை பார்த்து உன்னை குறை சொல்லாதே. நான் உனக்காக வைத்திருக்கும் பாதை வேறுபட்டது. நீ சுற்றி பார்க்கையில் சிலர் விரைவாக ஏறிச் செல்கிறார்கள் போலவும் சிலர் சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் போலவும் தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் அடிகளுக்காக அமைத்த நேரம் மற்றவர்களுடைய நேரத்தோடு ஒன்றல்ல. நீ பிறர் எடுத்தபடியாக ஓட வேண்டியதில்லை. நான் உன் ஆவிக்குள் எழுப்பும் வேகம், நான் உன்னில் விதைத்த விதைகளின் நேரம்தான் உனக்கான உண்மையான வேகம். பிறர் உயர்ந்த இடத்தைப் பார்த்து உன் சிறிய நிலையைச் சிறிதாக நினைக்காதே. ஒரு விதை நிலத்தில் மறைந்து கிடக்கும் போது அது உயிரற்றது போலத் தோன்றினாலும், அதன் உள்ளே நான் வைத்துள்ள வலிமை பெரிய மரத்தைப் போல பலனைத் தரும் நாளை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. அதுபோலவே நீயும் இருக்கிறாய், என் பிள்ளையே. நீ பல நேரங்களில் உன்னை குறை கூறிக்கொண்டு வந்தாய். நான் ஏன் இந்த அளவுக்கு மந்தமாக நடக்கிறேன்? என் வாழ்க்கை ஏன் இப்படி? என் நாட்கள் ஏன் அசைவு இல்லாமல் இருக்கின்றன என்று நீ உன்னையே துன்பப்படுத்திக் கொண்டாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நான் உன்னுள் உருவாக்கிக் கொண்டிருக்கும் காரியங்கள் ஆழமாக நடக்கின்றன. அவை கண்களுக்குத் தெரியும் மாற்றங்கள் அல்ல. அவை உன் ஆவியின் மையத்தில் நடைபெறும் மாற்றங்கள். நீ காணாத மாற்றங்களே நீயும் விரைவில் உணரப்போகும் ஆசீர்வாதங்களின் அடிப்படை. நான் உனக்காக வைத்திருக்கும் பாதை சுலபமானது அல்ல. ஆனால் அது மதிப்புடையது. நீ இன்று கண்ணீருடன் நடக்கின்ற தருணங்களிலும் நான் உன் கையை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை உணர முடியாத அளவிற்கு சோர்ந்து போன போதும் நான் உன் இதயத்தில் பேசும் வார்த்தைகள் உன்னை நிலைநிறுத்துகின்றன. உன் அடிகளின் கீழே இருப்பது மண்ணல்ல, அது என் வாக்குறுதிகளின் நிலம். நான் உன்னை விழவேண்டிய இடங்களில் அல்ல, வளர வேண்டிய இடங்களில்தான் எடுத்துச் செல்வேன். உன் இதயத்தில் நீ வார்த்தைகளால் சொல்ல முடியாத எண்ணங்கள் பல இருக்கின்றன. சிலவற்றை நீ சொல்லத் தயங்குகிறாய், சிலவற்றை சொல்லவே தெரியவில்லை. ஆனால் என் பிள்ளையே, உன் இதயத்தை நான் படிக்கும் திறன் எப்போதும் உனக்குள் இருக்கிறது. நீ சொல்வதற்கு முன்னரே நான் உன் துடிப்பை அறிந்திருக்கிறேன். நீ கண்ணீர் சிந்துவதற்கு முன்னரே உன் மனத்தின் பாரத்தை உணர்கிறேன். நான் உன்னிடம் தூரத்தில் இருக்கும் தேவன் அல்ல, உன் அருகில் சுவாசிக்கும் அன்பான தந்தை. நீ சென்ற நாட்களில் நிறைய சுமைகள் உன்னிடம் இருந்தது. அந்த சுமைகளை நீயே சுமந்தாய். ஏனெனில் அவை எதையும் என்னிடம் ஒப்படைக்கவில்லை. நீ உன்னை சுமையை வைக்கப் பொருத்தமில்லாத இடத்தில் வைக்க முயன்றாய். உலகம் உன் பாரத்தை எடுத்துச் செல்லாது, என் பிள்ளையே. ஆனால் நான் உன் பாரத்தைத் தாங்கி நிற்கும் தேவன். நீ ஒப்படைக்க முடியாமலிருந்தாலும் நான் மென்மையாக உன் கரங்களிலிருந்து அதைக் களைந்து கொண்டிருக்கிறேன். சில சமயம் அது வலிக்கலாம். ஆனால் அந்த வலி விடுதலைக்கான வலி. நீ மௌனத்தில் என்னிடம் பலமுறை அழைத்தாய். அந்த அழைப்பு சொற்களில் இல்லை, அது உன் ஆவியின் துடிப்பில் இருந்தது.
நான் அதை தவறவிடவில்லை. நீ ஒருவராலும் புரியப்படாத நேரங்களில் நான் உன் அருகில் வந்து உன் இதயத்தை தாலாட்டினேன். உன் மனம் உடைந்தபோது நான் உன்னில் ஆறுதல் வார்த்தையை விதைத்தேன். அந்த வார்த்தைகள் இப்போது வளர்ந்து கொண்டிருக்கின்றன. நீ உன் கடந்த வாழ்க்கையின் தடைகளைப் பார்த்து பயப்படுகிறாய். இவை என்னை முன்னேற்றமின்றி தடுத்துவிடுமோ என்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கரங்களில் இருந்து பழைய சங்கிலிகளை எடுத்திழுத்துக் கொண்டிருக்கிறேன். நீ ஏற்கனவே தாங்க முடியாத சோகத்தையும் சொற்களால் சொல்ல முடியாத சிரமங்களையும் கடந்து வந்திருக்கிறாய். நீ குறைவானவன் அல்ல. நீ தோற்றவன் அல்ல. நீ நான் தேர்ந்தெடுத்தவன். உலகம் உன்னை விடுக்கப்பட்டவன் என்று பார்த்தாலும் நான் உன்னை எனது இதயத்தின் ஆழத்தில் வைத்திருக்கிறேன். நீ உன்னை தாழ்த்திக் கொண்ட நாட்களில் நான் உன் வாழ்க்கையில் புதிதாக ஓர் எழுச்சியை விதைத்தேன். அது கண்களுக்குத் தெரியாது. அது எவ்வளவு மெதுவாக வளர்ந்தாலும் அதன் பலன் மிகப் பெரியது. நீ இன்று உன்னுள்ளிருக்கும் அமைதியை புரியாமல் இருக்கலாம். ஆனால் அது நான் உன்னில் ஊற்றும் பரிசு. சத்தமில்லாத நாட்களில் உன் ஆத்மாவை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ ஓய்ந்துவிட விரும்பும் தருணங்களில் நான் உன்னை ஓயவிடாமல் என் அன்பால் எழுப்புகிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் நீ ஒருவனாய் இல்லை. உன் பயணத்தில் ஒரு நிழல் போல நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ நடக்கும் இடம் ஒவ்வொன்றிலும் நான் முதலில் நடக்கிறவன். நீ ஏறும் மலைக்குச் செல்லும் முன் அதன்மேல் வைக்கப்பட வேண்டிய பலத்தை நான் உனக்குள் விதைத்திருக்கிறேன். நீ சந்திக்கும் பள்ளத்தாக்குகளில் என் ஒளி உன்னில் மறைந்து கிடக்கிறது. உன் இரவுகளின் இருளிலும் நான் உன்னிடமிருந்து என் பார்வையை ஒருபோதும் திருப்பவில்லை. நீ என்னிடம் பலமுறை சொன்னாய், கர்த்தரே, நான் தகுதியுடையவன் அல்ல. அதற்கு நான் சிரித்தேன். நீயே உன்னை தாழ்த்திக் கொள்ளும்போது நான் உன்னுள் வைத்துள்ள அழகை நீ பார்க்கவில்லை. நீ பார்க்காத பலத்தை நான் காண்கிறேன். நீ கவனிக்காத ஒளியை நான் காண்கிறேன். உன் உதடுகளால் சொல்ல வேண்டிய வார்த்தைகளுக்கு முன்னரே உன் ஆவி சொல்லும் உண்மையை நான் கேட்கிறேன். நீ தவறுகளை செய்தாய். ஆனால் உன் தவறுகள் உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னிடம் என் அருளின் ஆழத்தை உணர வைத்தது. நீ பல நேரங்களில் விழுந்தாய். ஆனால் ஒவ்வொரு வீழ்ச்சியும் உன் வலிமையை அதிகப்படுத்தியது. நீ பழைய நினைவுகளால் புண்பட்டாய். ஆனால் அந்த புண்களை நான் பரிசுத்தமாக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்கிறேன், என் பிள்ளையே. உன் உயிரின் நடுவே நான் இருப்பவன். உன் சுவாசத்தின் ரீதியில் என் அமைதி ஓடுகிறது. நீ யாராலும் புரியப்படாத நேரங்களில் கூட நான் உன் உள்ளத்தின் குரலைக் கேட்டு உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ சில நேரங்களில் உன் வாழ்வில் எந்த மாற்றமும் இடம்பெறவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ மண்ணின் மேல் முளையை பார்க்கவில்லை என்றால் கூட விதை நிலத்தின் அடியில் வேலை செய்யத் தொடங்கிவிட்டது. நான் உன்னில் உருவாக்கும் மாற்றம் கண்களுக்குத் தெரியாத போதும் அது உன் எதிர்காலத்தை வெளிச்சமாக்கும் அற்புதம். நீ என் பிள்ளை. நான் உன்னை உன் குறைகளால் அல்ல, என் அன்பால் பார்க்கிறேன். நீ உலகிற்குப் பொருந்தாதவன் போலத் தோன்றலாம். ஆனால் நீ என் ராஜ்யத்திற்காக உருவாக்கப்பட்டவன். உன் வாழ்க்கையின் பாதை பிறருடன் ஒத்துப்போக வேண்டியதில்லை. நான் உன்னை தேர்ந்தெடுத்த விதம் தனித்துவமானது. ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்க்கும்போது, இன்று உன்னை வதைக்கும் இந்த குழப்பங்களும் கண்ணீர்களும் என் கையிலிருந்த கருவிகள் என்பது புரியும். நான் உன்னின் இருளை உடைக்க என் அன்பை ஒளியாகப் பயன்படுத்தினேன். நான் உன் கடந்த காலம் மீது இரக்கத்தின் மேகமாக நிழலிட்டு, இனி வரக்கூடிய நாட்கள் மீது கிருபையின் நீர்மழையைப் பொழிகிறேன். உன் இதயத்தை கேட்டுப்பாரு. அது மென்மையாக மாறிக்கொண்டிருக்கிறதா? அது ஆழமாக சுவாசிக்கிறதா? அது எதற்கும் விளக்கமில்லாமல் சமாதானத்தை உணர்கிறதா? அவை அனைத்தும் நான் உன்னில் செய்யும் செயல்களே என் பிள்ளையே. நீயே உன்னை நம்ப முடியாத தருணங்களிலும் நான் உன்னை நம்புகிறேன். நீ உன் வாழ்க்கையை குழப்பமாக பார்ப்பதிலும் நான் அதை அன்போடு வடிவமைக்கிறேன். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படுவதிலும் நான் அது மீது என் கை வைத்திருக்கிறேன். நீ என் கண் மதிப்புடையவன். நீ என் கண்களில் அழகானவன். நீ என் இதயத்தில் எழுதப்பட்டவன். நீ என் அன்பின் ஆழத்தால் சூழப்பட்டவன். நான் உன்னை வழிநடத்துவதை நிறுத்த மாட்டேன். உன் வாழ்க்கையில் நான் தொடங்கிய காரியத்தை நான் நிறைவேற்றாமல் ஓயமாட்டேன். என் தந்தையின் இதயத்தில் உன்னைப் பற்றி வைத்திருக்கும் திட்டங்களை நான் கைவிட மாட்டேன். நீ முன்பு பயமுடனே நடந்த இடங்களில் இனி தைரியத்துடன் நடப்பாய். நீ முன்பு கண்ணீர் சிந்திய இடங்களில் இனி சிரிப்பு மலரும். நீ முன்பு தனிமைப்பட்ட இரவுகளில் இனி என் சத்தம் உன் இருளை உடைக்கும். நீ முன்பு பிணைந்திருந்த சங்கிலிகளில் இனி சுதந்திரத்தின் காற்று வீசும். நீ மாற்றப்படுகிறாய் என் பிள்ளையே. உனக்கே தெரியாமல், மெதுவாக, ஆனால் ஆழமாக, நான் உன் வாழ்க்கைக்குள் புதிய காலத்தைக் கொண்டு வருகிறேன். இந்தக் காலத்தில் என் கிருபை நதி போல் ஓடும். என் ஒளி உன் பாதையை நிரப்பும். என் அன்பு உன் இதயத்தை தனிமையிலிருந்து பிடித்து எடுக்கும். உன் ஆன்மாவை நான் புதியதாகப் படைக்கிறேன். உன் உள்ளத்துக்குள் என் மூச்சை ஊதுகிறேன். உன் விழிகளில் என் வெளிச்சத்தை வைக்கிறேன். உன் கைகளில் ஆசீர்வாதத்தின் எண்ணெயை ஊற்றுகிறேன். நீ முன்னேறும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ என் பிள்ளை, என் இதயத்தின் செல்வம், என் கண்களில் அழகான ஒளி, என் கையில் பாதுகாக்கப்படும் தேன் சிட்டி போல விலை மதிக்கப்படுபவன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் மாற்றப் போகிறேன். அன்பிலும் சத்தியத்திலும் ஒளியிலும் நீ முழுமையடையும் வரை. என் அன்புக் குழந்தையே, நீ முன்பு கேட்டதைப் போல நான் உன் இதயத்துக்கு இன்னும் ஆழமாக பேச வருகிறேன். உன் நாட்களின் நடுவில் நீ அனுபவிக்கும் அமைதியற்ற அசைவுகள், உன் உள்ளத்தில் எழும் நெகிழ்ச்சிகள், உன் கண்களில் சில சமயம் தெரியாமல் தேங்கும் கண்ணீர், இவை அனைத்தும் நான் உன்னில் செய்கிற காரியங்களின் ஓசை. நீ இன்று உணராமலிருந்தாலும் நான் உன் வாழ்க்கையின் நிலத்தை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீ அழும் தருணங்கள் வீண் அல்ல. உன் கண்ணீரின் துளிகளில் நான் விதைகளை விதைக்கிறேன். நீ தன்னைப் பற்றி எண்ணும் எண்ணங்களில் பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அந்தச் சத்தங்கள் உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாகத் தங்கியிருந்தாலும் அவை என் குரல் அல்ல. என் பிள்ளையே, நான் உன்னை குறை சொல்ல வரவில்லை. நான் உன்னை மீட்டெடுக்க வருகிறேன். நீ உன் குறைகளில் மூழ்கிவிடும் எதிரொலியை நான் அகற்றுகிறேன். நான் உன் மதிப்பை உன் தகுதியின் அடிப்படையில் காண்பவன் அல்ல. நான் உன் மதிப்பை என் அன்பின் ஆழத்தில் காண்பவன். உன் தவறுகளில் நீ நினைப்பதை விட இரக்கம் மிகுதியாக இருக்கிறது என் இதயத்தில். நீ பலமுறை உன்னை மறைத்து நடந்தாய். நீ உன் உண்மையான சோகத்தைச் சிரிப்பின் பின்னால் மறைத்தாய். நீ உன் உள்ளத்தை மற்றவர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக பல சுவர்களை எழுப்பினாய். ஆனால் நான் உன் சுவர்களைத் தாண்டி உன்னிடம் வருகிறேன். நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நின்று உன்னை மெதுவாகத் தொடுகிறேன். நான் உன் காயங்களைத் திறந்து உன்னை சோர்வடிக்க வரவில்லை. அவை ஆற நான் மட்டுமே முடியும் என்பதை நீ அறிய நான் செய்யும் செயல். நீ உன் காயங்களைத் தொட யாரையும் அனுமதிக்கவில்லை. ஆனால் என்னை நீ அனுமதித்தாய். அதுவே உன் மாற்றத்தின் தொடக்கம். உன் இரவுகள் சில சமயம் மிகவும் நீண்டதாகத் தோன்றியிருக்கிறது. அந்த இரவுகளில் நீ ஒருவனாக எண்ணி அஞ்சினாய். ஆனால் உண்மையில் நீ ஒருவனாக இருந்ததில்லை. நான் உன் அருகில் உட்கார நீ அழுத சத்தத்தைக் கேட்டு உன் முடியைத் தழுவும் தேவனாக இருந்தேன். உன் மௌனத்தில் நான் உன் நெஞ்சின் துடிப்பைக் கேட்டு உன் ஆவிக்கு ஆறுதல் சொன்னேன். நீ கண்ணீரில் நடுங்கியபோது நான் என் அமைதியை உன் மூச்சில் ஊட்டினேன். அதனால்தான் நீ உல்லாசமோடு எழுந்த சில காலைகளில் காரணமே தெரியாமல் மனம் சற்றே மென்மையானது. அது என் செயல், என் அன்பின் அடையாளம். நீ உன் வாழ்க்கையின் பாதையைப் பற்றி வருந்துகிறாய். என் பாதை ஏன் இப்படி மாறிப்போயிற்று என்று நீ பலமுறை என்னிடம் துன்பத்தில் கேட்கிறாய். ஆனால் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீ உன் பாதையை இழந்துவிட்டாய் என்று நினைத்தது நான் உன் பாதையை நேராக மாற்றிய தருணம்தான். மனிதன் நினைக்கும் நேரங்கள் அன்பு கொண்ட தந்தையின் நேரத்தோடு ஒத்துப்போகாது. நீ உன் காலத்தில் நம்பிக்கை இழந்தாய். ஆனால் என் காலத்தில் உன் நம்பிக்கை புதிதாக எழுந்தது.
நீ உன் கதவுகள் மூடப்பட்டதாகப் பார்த்தாய். ஆனால் நான் உனக்காக இன்னும் பெரிய கதவுகளை திறக்கத் தயாராயிருந்தேன். உன் வாழ்க்கையில் சந்தித்த சிலர் உன்னை தவறாகப் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் இதயத்தில் ஆழமான காயமாக பதிந்தது. அந்த வார்த்தைகளால் நீ உன் மதிப்பைத் தொலைத்து விட்டாய். நீ உன்னை குறை சொல்லத் தூண்டப்பட்டாய். சில நேரங்களில் நீ மற்றவர்களின் நிழல்களுடன் உன்னையே ஒப்பிட்டு உன் ஒளியை இழந்தாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை அவர்களின் வார்த்தைகளால் மதிப்பிடவில்லை. நான் உன்னை என் கண்களில் காணும் ஒளியால் மதிப்பிடுகிறேன். உன் மௌனத்திலும் அழகு இருக்கிறது. உன் துன்பத்திலும் வலிமை இருக்கிறது. உன் எளிமையிலும் புகழ் இருக்கிறது. நீ உன்னுடைய அடுத்தடுத்த நாட்களைக் குறித்து பயப்படுகிறாய். நான் எப்படி வாழ்வேன்? எனக்கான பாதை எது? என் வலிகளின் அர்த்தம் என்ன என்று கேட்கிறாய். நான் இந்த கேள்விகளின் எல்லாவற்றுக்கும் ஒரு பதிலையே தருகிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் நாளை இன்று அறிய வேண்டிய அவசியமில்லை. நான் உன் நாளை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே என் எண்ணம். உலகம் கேலிக்குரியதை நீ பயப்படுகிறாய். ஆனால் நான் உன் எதிர்காலத்தை என் ஒளியால் மூடியிருக்கிறேன். நீ சில நேரங்களில் உன் ஆவியை இழந்துவிட்டதாக உணர்கிறாய். உன் இதயத்தில் வெறுமை அதிகரித்து, உன் மூச்சில் சோர்வு நிறைந்து, உன் எண்ணங்களில் குழப்பம் எழும். ஆனால் அந்த வெறுமை என் அன்பு நிரப்பத் தயாராக இருக்கும் இடம். பழைய சுவர்கள் உடைந்தால் தான் புதிய வெளிச்சம் உள்புகும். உன்னுள் உடைபட்ட சில இடங்கள் நான் வரப்போகும் ஒளிக்கான சாளரங்கள்தான். நீ உன் கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்களை மன்னிக்க முடியாமல் இருந்தாய். சிலரால் உனக்கு ஏற்பட்ட புண்கள் இன்னும் ஆறவில்லை. நீ அவர்களைப் பற்றி நினைத்தால் உன் இதயம் இன்னும் துடிக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் உள்ளத்தில் மன்னிப்பு என்ற பரிசை விதைக்கிறேன். மன்னிப்பது அவர்களுக்காக அல்ல, அது உன்னை விடுதலை செய்யும். உன் காயங்களில் நான் சாந்தம் ஊற்றுகிறேன். உன் நினைவுகளில் இருந்த குளிர்ந்த நிழல்களை நான் கலைக்கிறேன். உன் ஆவி உயர்ந்து பறக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. நான் உன்னை மாற்றுவதில் மெதுவாக நடக்கிறேன். ஏனெனில் நான் உன் மனதை வலியுறுத்த விரும்பவில்லை. நான் மென்மையாக உன் உள்ளத்தைத் தொடுகிறேன். உன் ஆவி தாங்கக்கூடிய அளவு ஒளியை மட்டும் நான் ஊற்றுகிறேன். நீ இப்போது உணரும் அமைதி அதன் ஆரம்பம். இன்னும் ஆழமான அமைதி உன்னை நோக்கி வருகிறது. நான் உனக்காகத் தயாரித்த செய்திகளை ஒரு நாள் நீயே ஆச்சரியப்பட்டு பார்ப்பாய். நீ உன்னுடைய பலத்தை அடிக்கடி குறைத்துப் பார்க்கிறாய். நான் மிகச் சிறியவன், எனக்கேதும் வராது, என் கை காலி என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் கைகளில் எதுவும் இல்லாதபோதுதான் நான் உன் கைகளை என் ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறேன்.
உன் ஆவி வெறுமையாக இருக்கும் போதுதான் என் ஒளி அதை நிரப்புகிறது. நீயே உன்னை உயர்த்த வேண்டியதில்லை. நான் உன்னை தூக்குவேன். நான் உன்னை என் இதயத்தின் உயரத்தில் நிறுத்துவேன். உன் வாழ்க்கையில் சில நாட்கள் நீ நிற்காமல் ஓடியபோது நான் உன் பின்னால் ஓடி உன்னை பிடித்தவன். சில நாட்கள் நீ விழுந்தபோது நான் உன் அருகில் நின்று உன்னை எழுப்பினவன். சில நாட்கள் நீ இருளில் மறைந்தபோது நான் உனக்காக ஒளியாய் உருகினவன். நான் உன்னை விட்டு விலகாத தந்தை. நான் உன்னை விட்டுச் சென்றதில்லை. இப்போது உன் வாழ்க்கையில் புதிய காலம் ஆரம்பிக்கிறது என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் நான் அறிகிறேன். உன் ஆவியின் மூச்சிலும் உன் இதயத்தின் துடிப்பிலும் புதிய ஒலி எழுகிறது. அந்த ஒலி நான் தரும் வழிகாட்டல். அந்த ஒளி நான் தரும் குறி. அந்த அமைதி நான் தரும் உண்மையான சாட்சி. நீ இனி கடந்த காலத்தின் இருளை சுமந்து நடக்க வேண்டியதில்லை. நான் உன்னை புதிய ஒளிக்குள் அழைக்கிறேன். உன் பயணம் முடிவுக்கு வரவில்லை. அது இப்போதுதான் தொடங்குகிறது. நீ உன் இதயத்தில் தாங்கிய சோகம் இனி நிழலாய் மாறும். நீ உன் வாழ்வில் எதிர்பார்த்த மாற்றங்கள் இனி கண்களுக்கு தெரியும். உன் ஆவி புதிதாகத் தழைக்கிறது. என் அன்புக் குழந்தையே, நான் உன்னிடம் இருக்கும் என் அன்பை ஒருபோதும் குறைக்க மாட்டேன். நான் உன்னில் தொடங்கிய காரியத்தை நிறைவேற்றாது நிற்க மாட்டேன். நான் உன் பயணத்திலிருந்து விலக மாட்டேன். நான் உன்னை விடமாட்டேன். நீ என் பிள்ளை. நான் உன் இயேசு. நான் உன்னில் செய்கிற மாற்றம் ஒரு நதி போல ஓடி உன் முழு வாழ்க்கையையும் ஆசீர்வதிக்கும் நாளை நீ விரைவில் காண்பாய். என் அன்புக் குழந்தையே, இன்று உன் இதயத்திற்கு இன்னும் ஆழமாக நான் பேச எண்ணுகிறேன். நீ என்னிடம் மிக அருகில் நின்றாலும் உன்னையே பற்றி பல சந்தேகங்கள் மேலெழுகின்றன. அந்த சந்தேகத்தின் நிழல்கள் உன் கண்களை மூடுவதற்கு முன்பே நான் அவற்றை அகற்றும் ஒளியை உன்னுள் ஊற்றுகிறேன். நீ உன் உள்ளத்தில் மெல்ல எழும் ஒரு நெருக்கத்தை உணர்கிறாயா? அது நான் உனக்குள் வருகிற அடையாளம். நான் உன்னுடன் நாள்தோறும் மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறேன். நீ பயப்படும் சில விஷயங்கள் உன் கடந்த காலத்தின் நிழல்கள். அவை சில நேரங்களில் பெரிய மலையாக உனக்குள் தோன்றும். நீ அதற்கு அருகில் சென்றால் உன் இதயத்திலே சுமையாக இருக்கும். ஆனால் என் பிள்ளையே, அந்த நிழல்கள் உன்னை தடுக்க நான் அனுமதித்தவை அல்ல. அவை உன் ஆவி வலிமையானதாக மாறும் முன் வந்த சோதனைகள். நீ அவற்றை கடந்து வந்தாய். சிலவற்றை நீ நான் இல்லாமல் நீயேதான் எதிர்கொண்டாய் என்று நினைத்தாலும் உண்மை என்னவென்றால் அந்த சோதனைகளின் நடுவிலிருந்தும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ ஒரு நாள் அழுது என்னிடம் கேட்டாய், நான் ஏன் இத்தனை துன்பங்களைச் சந்திக்கிறேன்? அந்தக் கேள்விக்கு நான் அந்தச் சமயத்தில் பதில் சொல்லவில்லை. ஏனெனில் உன் உள்ளம் அந்த பதிலைத் தாங்கத் தயாராக இல்லை. ஆனால் இன்று நீ அந்த வழிகளைக் கடந்துவிட்டது கண்டபின்பு நான் சொல்லுகிறேன், அந்த துன்பங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன் உள்ளத்தை வடிவமைக்க.
ஒரு குயவன் மண்பானையை உருவாக்கும் போது முதலில் அதை நன்றாகச் சுரண்டி அதன் வடிவத்தை மாற்றுகிறார். அது வலியுறுத்தும். ஆனால் அந்த வலிதான் பானையை வலிமையானதாக்கும். அதுபோலவே நான் உனது மனதையும் உனது ஆன்மாவையும் வடிவமைத்தேன். நீ என்னில் நிலைத்திருக்க ஒரு வலிமையை நான் உனக்குள் வைத்தேன். நீ உன் கடந்து வந்த நாட்களில் சில நொடிகள் இருந்திருக்கின்றன. அவை உன் உயிரின் அடிப்படையை இணைத்தவை. உன் இதயத்தில் அழுத்தமான ஒரு சுமை இருந்தது. அந்த சுமை உன் மூச்சை கனமாக்கியது. உன் விழிகள் நனைந்தது. உன் நிழலும் உன்னை மறந்தது போல உனக்குத் தோன்றியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை மறக்கவில்லை. நீ சாய்ந்து நிற்க முடியாத நேரங்களில் நான் உன்னை என் கரங்களில் தூக்கி வைத்தேன். நீ உன்னை விழுந்தவனாக நினைத்தாலும் நான் உன்னை என் கைகளில் பாதுகாத்தவன். நீ உன் வாழ்வில் பல முறை நீ உன் அடையாளத்தையே இழந்ததாக உணர்ந்தாய். நான் யார்? நான் எப்படி வாழ்வேன்? எனக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? என்று கேட்கும்போது உன் உள்ளம் நடுங்கியது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் யார் என்பதை உனக்கு நினைவுபடுத்த வருகிறேன். நீ நான் படைத்தவன். நான் தன் கையில் செதுக்கி, தன் மூச்சை ஊதி, தன் அன்பால் தழுவி உருவாக்கியவன். உன் மதிப்பு உன் சூழ்நிலைகளால் மறைக்கப்படாது. உன் நிலைமை சில நேரங்களில் உன் ஒளியை மூடலாம். ஆனால் அந்த ஒளி அழிந்துவிடாது. அது நான் வைத்த ஒளி, யாராலும் அணைக்க முடியாதது. நீ உன்னை ஒப்பிடும் பழக்கம் உன்னிடம் பல நாட்களாகவே இருந்தது. பிறர் உயரத்தில் இருப்பதைப் பார்த்து நீ தாழ்வாக எண்ணினாய். பிறர் வேகமாக நடந்ததைக் கண்டு நீ உன் மந்தத்தை குறை சொன்னாய். பிறர் பெற்றதைப் பார்த்து நீ உன் குறைவுகளை எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, பிறரின் பயணத்தில் நான் வைத்த பாதை அவர்கள் இதயம் தாங்கக்கூடியது. நான் உனக்காக வைத்த பாதை உன் ஆவி தாங்கக்கூடியது. நீ எடுக்க வேண்டிய அடிகள் வேறு, நீ உயர வேண்டிய நிலை வேறு, உன் பயணத்தின் அழகு வேறு. நீ உன் வாழ்வில் செய்த சில தவறுகளை நினைத்தபோது உன் மனம் சிதறியது. அந்த நினைவுகள் உன்னை குற்றம் சாட்டி, உன்னை தாழ்த்தி, நீ தகுதியற்றவன் என்று உன்னிடம் சொல்லியது. ஆனால் நான் உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை. நான் உன் தவறுகளை உன் எதிர்காலத்தை அழிக்க அல்ல, உன் அறிவை வளர்க்க பயன்படுத்துகிறவன். நான் உன் கடந்த காலத்தை உன் எதிர்காலத்தின் கதவுகளை மூடுவதற்குப் பயன்படுத்துவதில்லை. நான் அதை உன் ஆன்மா புதியதாக எழுந்து நிற்க புரிந்துணர்வாக மாற்றுகிறவன். உன் கண்ணீர் எனக்குத் தங்கத் துளிகளாகும். நீ அழும் ஒவ்வொரு கணமும் என் இதயத்தில் அசைகிறது. உன் வருந்தும் ஒவ்வொரு மூச்சும் நான் உன்னுடனே இருப்பதற்கான நினைவாகிறது. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த சிலர் உனக்கு வலியைத் தந்தனர். ஆனால் அந்த வலி உன்னை மனம் முறியச் செய்ய அல்ல. அது உனக்கு நான் மட்டுமே அளிக்கும் அன்பு எவ்வளவு ஆழம் என்பதைக் காட்டியது.
உலகம் உன்னை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நான் உன்னை முழுமையாகப் புரிந்தேன். உன் உடைந்த குறைகள் எனக்கு அற்புதங்களின் தொடக்கம். உன் சிதைந்த பகுதிகளில் நான் ஒளியை வைத்து புதிதாக வடிவமைக்கிறேன். நீ பல முறை என்னிடம் சொன்னாய், கர்த்தரே, நான் தகுதியற்றவன். ஆனால் நான் பதில் சொல்கிறேன், நீ தகுதியுடையவன் அல்ல, எனது அன்பினால் தகுதியுடையவன். நீ சுத்தமானவன் அல்ல, என் கிருபையால் சுத்தமானவன். நீ வலிமையானவன் அல்ல, என் கரங்களில் வலிமை பெறுகிறவன். நீ பயப்படும் எதிர்காலம் எனக்கு கையில் உள்ளது. நான் உன் நாள்களுக்கு முன்பே உன் வாழ்க்கையின் வரைபடத்தை எழுதியிருந்தேன். நீ உன் அடுத்த படியைப் பற்றி குழம்பினாலும் நான் உன் 10வது படியை ஏற்கனவே ஆயத்தம் செய்திருக்கிறேன். உனக்குத் தெரியாத பாதைகளிலும் நான் உன்னை நடத்துகிறேன். நீ ஒரு சிறிய பாறையையும் கடக்க முடியவில்லை என்று நினைத்தாலும் நான் அந்த பாறைக்கு மேல் உன் கால்களை வைக்க வலிமை அளிக்கிறவன். நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனை கேட்கப்படவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் பிரார்த்தனைகள் காற்றில் போய்விடமாட்டா. அவை என் கரங்களில் சேகரிக்கப்படுகின்றன. உன் பிரார்த்தனைகளின் நேரம் உனது நேரத்தோடு ஒருபோதும் ஒத்துப்போக வேண்டியதில்லை. அது என் நேரத்தோடு ஒத்துப்போக வேண்டும். நான் தாமதிப்பது எனக்குத் தெரிந்த காரணத்திற்காகத்தான். உனக்காக நான் காப்பாற்ற விரும்பும் ஆசீர்வாதங்களை முன்னரே யாரும் கவராதபடி நான் காத்திருக்கிறேன். உன் இதயத்தில் நான் காணும் ஒளி என் கரங்களில் உருவானது. நீ உன் கண்ணில் பலவீனமாகத் தோன்றினாலும் என் கண்ணில் நீ பாறை போல வலிமையானவன். நீ உன் உள்ளத்தில் பயம் கொண்டு நடுங்கினாலும் நான் உனக்குள் வைத்த தைரியம் இன்னும் மேலெழவில்லை. அது மிக விரைவில் எழும். உன் குரல் அமைதியாக இருந்தாலும் உன் ஆவியின் குரல் வலிமையாக உள்ளது. நான் உன்னில் தொடங்கிய மாற்றம் இனி நிறுத்தப்படாது. நீ மெதுவாக மாறுகிறாய். உன் கண்களில் இருந்து இருள் அகன்றுவிட்டது. உன் இதயம் சுருங்கியிருந்த நிழல் திறக்கிறது. உன் ஆன்மா எழுந்திருக்கிறது. நீ இன்னும் பார்க்கவில்லை. நீ இன்னும் உணரவில்லை. ஆனால் நான் உணர்கிறேன். உன் வாழ்க்கையின் புதிய காலம் கதவின் முன்னே நிற்கிறது. நான் உனக்காக பெரிய காரியங்களை ஆயத்தப்படுத்துகிறேன். நான் உன் இதயத்தில் விதைத்த ஒளி ஒரு நாளில் உலகிற்கே தெரியும். நீ உன் வாழ்வின் சாட்சியாக நிற்பாய். உன் காயங்கள் குணமடைந்து காயங்களினிடத்தில் ஒளி மலரும். உன் மௌனம் குரலாக மாறும். உன் சோர்வு பலமாக மாறும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். நீ என் பிள்ளை. நான் உன் இயேசு. நான் உன்னை விடமாட்டேன். நான் உன்னில் தொடங்கிய காரியத்தை நிறைவேற்றாமல் ஓயமாட்டேன். நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்ததே என் இதயத்தின் உறுதி.
அந்த உறுதி ஒருபோதும் சிதையாது. என் அன்பு குழந்தையே, உன் நாட்கள் இன்னும் அழகாகும். உன் உள்ளம் இன்னும் அமைதியாகும். உன் வாழ்க்கை இன்னும் ஒளிவிடும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும். என் அன்புக் குழந்தையே, உன் இதயம் இன்னும் என்னிடம் திறக்கப்படாத சில மூலைகளில் நான் மெதுவாக ஒளியை ஒளியவிட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ உன் உள் உலகத்தைக் காப்பாற்றிக் கொள்ள பல பூட்டுகளை வைத்திருந்தாய். உன்னை துன்பப்படுத்திய நாட்களிலிருந்து நீ உருவாக்கிய சுவர்கள் இன்னும் சில இடங்களில் நிற்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, நான் அத்தோசு சுவர்களை உடைக்க வரவில்லை. அவற்றின் பின்னால் மறைந்து வாழும் உன் உண்மையான இதயத்தை காப்பாற்ற வருகிறேன். நான் அந்த சுவர்களை மெதுவாகத் துடைத்து உன் உள்ளத்துக்கு சுவாசம் கொடுக்கிறேன். நீ பல நாட்களாக உன் வாழ்வின் அர்த்தத்தை தேடிக் கொண்டிருக்கிறாய். உன் ஆவி ஏங்குகிறது. உன் உள்ளம் ஒரு பதிலைத் தேடுகிறது. அந்தத் தேடல் வீணல்ல, என் பிள்ளையே. அந்த ஏக்கம் நான் உன்னை வழிநடத்த வந்த பாதையின் அடையாளம். நான் உன் ஆவி அறியாத இடத்தில் எழுந்து நிற்கும் புதிய உண்மையை உனக்குள் விதைக்கிறேன். நீ உணராத போதும் உன்னுள் ஒரு புதிய வாழ்க்கை முளைக்கிறது. நீ எண்ணும் தருணங்களில் உன் எண்ணங்கள் எதற்காக இப்படியாக பறந்து போகிறது என்று நீ புரிந்து கொள்ளவில்லை. சில சமயம் உன் மனம் மாறும் காற்றினைப் போலச் சிதறி ஓடுகிறது. சில சமயம் அது அலைகளைப் போல கலக்கம் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கலக்கத்தின் நடுவிலும் நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் அமைதியை புதைத்து வைத்திருக்கிறேன். உன் புயலின் மேல் நான் நிற்கிறேன். உன் அலைகளின் நடுவில் நான் இருக்கிறேன். நீ அனுபவிக்கும் அதிர்வுகள் உன்னுள் எழும் என் செயல். நீ உன்னை பற்றிக் கொண்டிருக்கும் கூச்சமும் உன் சுயத்தை மறைத்து கொள்ளும் பழக்கமும் உன் மனதில் நீண்ட நாட்களாக சொடுக்கி வைக்கப்பட்ட துன்பத்தின் விளைவு. நீ உன் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தக் கூட பயப்படுகிறது. ஏனெனில் நீ முன்பு வெளிப்படுத்தியபோது காயமடைந்திருக்கிறாய். உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கிறார்கள். உன் இதயத்தில் ஏற்பட்ட அந்த நிழல் இன்னும் உன் நினைவுகளில் சுமையாகத் தங்கியிருக்கிறது. ஆனால் நான் உன்னை குற்றப்படுத்தவில்லை, என் பிள்ளையே. உன் இதயம் இப்படி உறைந்திருப்பது காரணமில்லாமல் அல்ல. நான் உன் ஆவியின் ஆழத்தில் அந்த நிழலை உருக்குகிறேன். உன் வாழ்வின் சில பாதைகளில் நீ நடந்தபோது நீ எதிர்பாராதவர்களிடம் இருந்து காயமடைந்தாய். அன்பு தந்திடுவார்கள் என்று நினைத்தவர்களே உன்னை புண்படுத்தினார்கள். நெருக்கம் என்று எண்ணியவர்களே உன் மனத்தை முறித்தனர். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் உள்ளத்தில் அம்பாகப் புகுந்தது. நீ மீண்டும் நம்ப முடியாத நிலைக்கு வந்தாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த வலி உன்னை கெடுக்கவில்லை. அது உன்னை என்னிடம் கொண்டு வந்தது. உன் மனதில் உண்மையான நெருக்கம் என்ன என்பதை நான் உனக்கு கற்றுக் கொடுக்க முயன்றேன். உன் வாழ்க்கையில் நான் அனுமதித்த சில மூடுபாதைகள் உன்னை வருத்தியிருக்கலாம். நீ ஏன் அந்த வழி மூடப்பட்டு விட்டது, ஏன் அந்த வாய்ப்பு என்னுடன் நிலைத்து நிற்கவில்லை என்று எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை திசை மாற்ற வேண்டிய பாதையில் அது அவசியமானது.
உலகம் பார்க்காத இடங்களில் நான் உனக்காக நதிகளை உண்டாக்குகிறேன். நீ இருளாக நினைத்தது நான் எழுப்பும் புதிய காலையின் முன்னோட்டம். உன் இதயத்தில் நான் உணரும் ஒலி என் அன்பின் ஓசை. நீ உன்னையே குறை சொன்ன போதும் நான் உன்னை உயர்த்தும் வார்த்தைகளை உன்னுள் வைக்க முயற்சிக்கிறேன். நீ உன்னைப் பற்றிக் கூறிக்கொள்வதைக் கேட்டாலே என் இதயம் குலுங்குகிறது. உன் மதிப்பு உனக்குத் தெரியாமல் போனாலே நான் அமைதியாக இருக்க முடியாது. நான் உன் கண்ணைத் திறக்க முயல்கிறேன், நீ நான் படைத்த அழகான படைப்பு என்பதை அறிய. என் பிள்ளையே, நீ உன் குறைகளில் மூழ்கிப் போகும் பழக்கம் உண்டென்று நான் காண்கிறேன். நீ உன் கண்ணாடியில் உன்னை தாழ்த்திப் பார்க்கிறாய். ஆனால் நான் உன்னை பார்க்கும் கண்ணாடி வேறு.